அவர் படம் தயாரித்து பேட் கேர்ள்ங்கிற படம் தயாரித்து இதுதான் என்னுடைய கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், ஏற்கனவே ஒரு மனு தயாரிப்பு இதுதான் கடைசி படம், பல்வேறு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன்.
தயாரிப்பில் தானே?
இந்த படம் தயாரிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயம், இனிமேல் அதில் இறங்குறது இல்லை அப்படின்னு அவரோட நீங்கள் ஒரு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த பிரச்சனையை தம்பி என்னோட விவாதிச்சாரு, நாங்கள் பேசிக்கிட்டோம். ஒரு கலைஞனுக்கு இவ்வளவு நெருக்கடியை தந்திருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அவர் தயாரித்த படங்கள் எல்லாம் நல்ல படங்களாக தயாரித்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தார். இப்போ அது அவருக்கு அவ்வளோ பெரிய மனச்சோர்வை கொடுத்துருக்குன்னா அதுக்காக நான் வருந்துறேன். இப்போ அதில் நானும் தானே பொறுப்பேற்கணும். இப்போ ஒருத்தர் கொலை செஞ்சிடறாரு, ஒருத்தர் தவறு பண்ணிடுறாருன்னா இப்போ அந்த இதுக்கு இந்த சமூக குற்றம் தான் அது. ஏன்னா சிந்தனை என்பதும் செயல்பாடு என்பதும் சமூகத்தின் விளைச்சல்ங்கிறான். இப்போ சமூகம் பிழையா இருக்கு, அதனால அது வருது. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளையெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா குடிச்சிட்டு தடுமாறி தடுமாறி விழுகுதுன்னா சமூகம் சீரழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணுமே ஒழிய அந்த மாணவனுடைய தவறுன்னு சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி தம்பிக்கு அவ்வளவு அழுத்தம் கொடுத்து அதை கைவிடுற அளவுக்கு போகுது அப்படின்னா அது நானும் பொறுப்பேற்கணும், நீங்களும் பொறுப்பேற்கணும்.
இந்த கடைசியாக இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் ஆளுங்கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, எதிர்கட்சியினுடைய அவங்க கூட்டணி வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. அப்புறம் வந்து நீங்கள் உட்பட மற்ற கட்சிகளோட வாக்கு சதவீதங்கள் கூடுதலாக 15% வரை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்து கணிப்புகளை நான் எப்பவும் நம்புறதில்லை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் 2016 தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்தோம். இப்போ 10 ஆண்டு நிறைவாக போகுது, 26ஓட 10வது ஆண்டில் நிற்கிறோம். எந்த இடத்துலையும் இந்த கருத்து கணிப்பில் எனக்கு இவ்வளோ வாக்கு வரும்னு சொன்னதில்லை, நான் வளர்வேன்னு சொன்னதில்லை, நான் போட்டியிடுறேனுங்கிறதையும் சொன்னதில்லை. உங்களுக்கு சொல்றது உண்மையை சொல்கிறேன், இதில் யாரும் சொல்ல மாட்டாங்க, இப்பவும் சொல்ல மாட்டாங்க, போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு எவ்வளோ வரும்னு. நீங்கள் 4 வரும், 3 வரும், 5 வரும். நான் 8.5 விழுக்காடு தொட்டேன். இப்போ யார் மேலே வழக்கு போட்டு இது பண்ணலாம்? இதெல்லாம் அவங்களுக்கு சும்மா உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து இது இப்படி வரும் அப்படி வரும், ஒரே மாதிரி எல்லா தொலைக்காட்சியும் ஒரு கருத்தை பதிவு பண்ணால் அது கருத்து. இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொன்னால் அவரவர் விருப்பம், அது கருத்து இல்லை. புரியுதா உங்களுக்கு?
சுதந்திர போராட்டத்தில்.